ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண நிற்கிறார்கள். பெலிஸ்தியர் கூட்டத்திலிருந்து கோலியாத் புறப்பட்டு முன்பாக வந்து நிற்கிறான். அவனோடு யுத்தம் பண்ண இஸ்ரவேலரிலே யாருக்குமே தைரியம் இல்லாமல் எல்லாரும் பின்வாங்கினார்கள். எல்லாரும் பின்வாங்க காரணங்களிலே ஒரு காரணம் என்னவென்று வேதம் சொல்லுகிறது, அவர்கள் யாரிடத்திலும் பட்டயம் இல்லாதிருந்தது. சவுல் யோனத்தானை தவிர வேறு ஒருவரிடத்திலும் பட்டயம் இல்லாதிருந்தது. ஏறக்குறைய நாற்பது நாள் கோலியாத் வந்து நின்று சவால் விடுகிறான். தாவீது அதன் பிற்பாடு யுத்த களத்துக்கு சகோதரர்களை சந்திக்க போகும்போது இந்த செய்திகளை அறிந்து யுத்தம் பண்ண புறப்படுகிறான். கோலியாத்து பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறான். தாவீதினிடத்திலே இவை எதுவுமே இல்லை. வேதம் சொல்லுகிறது நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே, பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவனை அசட்டை பண்ணினான். அவனை அசட்டை பண்ண காரணம் என்ன தெரியுமா? அவனிடத்துல வேறு ஒன்றுமே இல்லை. பொதுவாகவே இருக்கிறவர்கள் இல்லாதவர்களை அசட்டை பண்ணுவது உண்டு, எல்லாரும் அல்ல, ஆனால் அநேகர். அப்படிதான் இங்கே பெலிஸ்தியன் தாவீதை அசட்டை பண்ணுகிறான். அவனிடத்துல ஒன்றுமே இல்லை, என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, எனவே நான் அசட்டை பண்ணப்படுவேன் என்று நினைத்து தாவீது மட்டும் முன்பாக செல்லாமல் இருந்திருப்பான் என்றால் இப்படி ஒரு ஜெயத்தை அவன் வாழ்க்கையிலே பார்த்திருக்க முடியாது. இந்த ஜெயம் என்பது தாவீதுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக இருந்ததை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னுடைய இல்லாய்மையை குறித்து, உன்னுடைய தோற்றத்தை குறித்து, உன் நிலையை குறித்து, ஆமேன், அநேகர் அசட்டை பண்ணுகிறவர்களாய் காணப்படலாம். அதை குறித்து நீ கலங்காதே.
உன் நிலையை குறித்து ஒருவர் அசட்டை பண்ணும்போது அதனுடைய பலன் நிச்சயமாய் உன் தலை மேலே வரும் என்பதிலே சந்தேகமில்லை. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாளாம். அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு அவளை நினைத்தருளி ஆசீர்வதித்தார். தாவீதின் மேல சீமை கற்களை தூக்கி போட்டு நிந்தித்தான். தாவீது சொல்லுகிறார், ஆமென், இது எனக்கு நன்மையாக கர்த்தர் கட்டளையிடுவார் என்று. ஆமென். தேவன் உங்களை எந்த நிலையில வைத்திருக்கிறாரோ அதில் ஸ்தோத்திரம் சொல்லி பழகுங்கள். அநேகரை பார்த்துருக்கீங்களா? சர்ச்சுக்கு அநேகர் வராததுக்கு ரீசன்ல ஒரு ரீசன், நான் வந்தா வேலை என்னாச்சுன்னு கேட்பாங்க, திருமணம் என்னாச்சுன்னு கேட்பாங்க. ஆமென், திருமணமாகி இத்தனை வருடம் ஆகிறதே, இன்னும் ஒரு விசேஷம் இல்லையா, இப்படியெல்லாம் அநேகர் கேட்பார்கள் என்று சொல்லி இந்த கேள்விகளுக்கு பயந்து அநேகர் நிந்திப்பார்கள். அல்லது சிலர் பார்க்கிற பார்வையே என்னை காயப்படுத்துவது போல இருக்கு, அதனால நான் அந்த கூட்டத்தில் வரல, அதனால இந்த ஃபங்க்ஷன்ல வரலன்னு சொல்லி அநேகர் பின்வாங்கி இருப்பது நாம் அறிந்திருக்கிறோம். ஏன் நாமும் கூட இந்த நிலையில் இருக்கும்போது அநேகர் சூழ்ந்திருக்கிற இடத்துல போக தயங்கி போகாம கூட இருந்திருக்கிறோம். இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை இதுதான். இங்கே கோலியாத்து தாவீதின் தோற்றத்தை பார்த்து நிந்திக்கிறான், அவனிடத்துல இல்லாததை கவனித்து நிந்திக்கிறான். ஆமேன். ஒருவேளை ஆமேன் நம்முடைய தோற்றத்தை பார்த்து சிலர் நிந்திக்கலாம், நம்மிடத்தில் இருக்கிற இல்லாய்மையை நினைத்து சிலர் நிந்திக்கலாம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இது எதையும் குறித்து கலங்க தேவையில்லை. கோலியாத் கையில பட்டயம் இருந்துச்சு, தாவீது கையில பட்டயம் இல்லை. இருந்தவன் இல்லாதவனை பார்த்து நிந்தித்தான். அதே அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கோலியாத் விழுந்தான், இப்பொழுது கோலியாத்தின் பட்டயம் தாவீதின் கையில. இந்த பூமியில எதுவுமே நிலையானதும் நிரந்தரமும் கிடையாது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். ஆமேன். உன் எதிராளிகள் மேல உன் தலையை உயர்த்தி உன்னை மேன்மைப்படுத்தி தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் போதுமானவராய் இருக்கிறார். நிந்திக்கிறார்கள், நிந்திப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் நியமித்த பாதையில் ஓடாமல் பின்வாங்கி விடாதே. பின்வாங்க பின்வாங்க சத்துரு முன்னாக தான் வந்து நிற்பான். தைரியமாய் முன் செல்லுங்கள். உங்கள் தோற்றத்தை வைத்து நிந்திக்கிறார்களா? கர்த்தர் என்னை இப்படி பார்க்க விரும்பினதுனால தான் இப்படி படைத்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். உங்ககிட்ட இருக்கிற இல்லாய்மையை குறித்து நிந்திக்கிறார்களா? அதை குறித்து கவலைப்படாதிருங்கள். இன்று இருக்கிற இல்லாய்மை நாளை இருக்காது. ஆமென். தேவனால் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் முடியும். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக என்று வாழ்த்துகிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, பலர் எங்களை அற்பமாய் பார்க்கிறார்கள், அசட்டை பண்ணுகிறார்கள், நிந்திக்கிறார்கள். இதற்கு பயந்தே நாங்கள் முன் செல்லாமல் பின்வாங்குகிறவர்களாக இருக்கிறோம். இந்த நிலையை கர்த்தாவே உடைத்து முன் செல்ல வேண்டிய கிருபைகளை தருவீராக. தாவீது கோலியாத்து அற்பமா எண்ணினதையும் அசட்டை பண்ணினதையும் மைண்ட் பண்ணாம உங்களை நம்பி உங்க நாமத்தை நம்பி முன் சென்றதுனால கர்த்தர் அவனுக்கு நல்ல ஜெயத்தை கொடுத்து மேன்மைப்படுத்தினீரே. அப்படியே உம்முடைய நாமத்தை பற்றி கொண்டு முன் செல்ல கிருபை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.